நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
அறிவாலயத்தில் இடியை இறக்கிய உதயநிதி வாழ்க கோஷம்.
அச்சோ, இந்த ஏற்பாடை யாரையா செய்ய சொல்லுது? பட்டத்தை மாத்தி கொடுங்கன்னா நகர மாட்டீங்களா? வெள்ளைக்கொடி காட்டி தப்பித்ததா இன்று முதல் நீ வெள்ளைக்கொடி வேந்தன் என்று அன்போடு அழைக்கப்படுவாய்.
இரண்டாக உடையும் திமுக. Kanimozhi on the way. பாரத நாட்டின் 18வது மக்களவை தேர்தலுக்கு பின் மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடியே நாட்டின் பிரதமராக மீண்டும் பதவியேற்றார்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எரியுதடி மாலா ஃபேனை போடு.
சமீபத்தில் நடந்த இந்த நிகழ்வில் நாட்டின் அனைத்து மாநில மக்களவை உறுப்பினர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். அப்போது தமிழக எம்பிகள் சிலர் முதல்வர் ஸ்டாலினுக்கு மனம் குளிர வைப்பதற்காக கருணாநிதி வாழ்க, உதயநிதி வாழ்க என கோஷமிட்டனர்.
வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாங்க. ஒரு கோயிலுக்கு வெளியே உட்கார்ந்து பிச்சை எடுக்கலாம். கோயிலுக்கு வெளியே திருவோடு எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுக்கலாம்.
திமுகவின் தலைமைக்கு ஷாக் கொடுக்கும் விதமாக ஆரணி எம்பி தரணிவேந்தன், திமுக எம்பி மலையரசனும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவாவேலு வாழ்க என முழக்கமிட்டனர்.
என்ன கட்சி நடத்துறீங்க நீங்க? முதல்ல உன்ன தலைவன் சொல்ல சொன்னீங்க, அப்புறம் புள்ளைய சொல்ல சொல்வீங்க, அதுக்கப்புறம் அவன் புள்ளைய சொல்ல சொல்வீங்க. இதே தான் வேலையா உங்களுக்கு? காலம் பூரா கொடியை பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு கும்பிடு போட்டுக்கிட்டே இருக்கணுமா நாங்க? ஏன் எங்களுக்கு பதவி ஆசை வரக்கூடாதா?
இது ஒரு புறம் இருக்க கனிமொழி, தமிழச்சி தங்கப்பாண்டியன் போன்றோர் தமிழ் வாழ்க என கூறி உதயநிதியின் பெயரை தவிர்த்தார்கள்.
ஆகா வச்சாடா ஆப்பு.
சிலர் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் ஏந்தியபடி பதவியேற்றுக் கொண்டனர். கிருஷ்ணகிரி தொகுதி காங்கிரஸ் எம்பி கோபிநாத் தெலுங்கு மொழியில் பதவியேற்றார்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க தமிழ், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, தமிழ் தமிழ் தமிழ்.
என்ன ఇక్కడ
ముందు బండి స్టార్ట్ చేసి ఉంచే, తొందరగా ఇక్కడి నుంచి వెళ్ళాలి.
అచ్చాజీ, గాడి తయారు హై, ఆప్ జల్దీ ఆయియే.
அமைச்சர் உதயநிதி பெயரை திமுகவை சேர்ந்த சில எம்பிகள் அனைவரும் சொல்லாததால் திமுக தலைமை அதிர்ச்சி அடைந்துள்ளது.
போச்சடா போச்சே, நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பாவம் பண்ணேன்? இருக்க சொல்லுடா, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
மூத்த எம்பி தயாநிதி தவிர வேற எந்த மூத்த திமுக எம்பிகளும் உதயநிதியின் பெயரை தவிர்த்தார்கள்.
ஐயோ, உன்னையெல்லாம் ஒரு மனுஷன் மதிச்சு உன்னை மாதிரி 4 மாமன் இருந்தா போதும் நாடே நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிந்தேன். முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
கனிமொழி அவர்கள் தலைமையில் ஒன்று திரண்டது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி உள்ளது. தயாநிதி மாறனுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் ஏற்கனவே பனிப்போர் நிலவி வருகிறது.
இந்த வேட்டி சட்டை எங்க திருடின?
நீங்க எங்க திருடுனீங்களோ அங்கதான் நானும் திருடினேன்.
டேய், இவ்வளவு நாள் என் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப என்கிட்டயே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா?
மேலும் இந்த முறை நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியை தயாநிதி மாறனும் எதிர்பார்த்துள்ளார். ஆனால் எம்பி கனிமொழிக்கு திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது.
எரியுமா எரியாதா?
இது மேலும் தயாநிதியை கடுப்பேற்றி உள்ளது.
அதுக்கு கோபம் எதுக்கு வருது? அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு.
கனிமொழிக்கோ தமிழகத்தில் அரசியல் செய்வதுதான் அவரின் ஆசை. ஆனால் தமிழக அரசியலும் கட்சியும் உதயநிதிக்குத்தான் என்பதை திட்டவட்டமாக சொல்லியுள்ளார் ஸ்டாலின். இதனால் தான் தயாநிதி மாறன் எம்பியாக பதவியேற்கையில் நாடாளுமன்றத்தில் உதயநிதி வாழ்க என கோஷமிட்டு கனிமொழியை வெறுப்பேற்றியுள்ளார்.
வாழ்க உதயநிதி ஸ்டாலின்,
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்,
வருங்காலம் எங்கள் உதயநிதி,
வாழ்க எங்களின் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி,
வாழ்க உதயநிதி.
கலைஞர் அவர் பேரனவன், தளபதியின் தனையனவன், இளைஞர்களின் தலைவனவன்.
சார், நேற்று நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் திமுக எம்பிக்கள் அனைவரும் அது வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
கொத்தடிமைகள் கொத்தடிமைகள்.
இரண்டாவது முறையாக தூத்துக்குடியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ள கனிமொழிக்கு திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் பொறுப்பு வழங்கப்படுவதாக ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.
இன்னும் பின்னாடி போக
சாதாரண ஒரு கூடுதல் பொறுப்பு, பதவி உயர்வு என்று இதை கடந்து சென்று விடவே முடியாது. இதற்கு பின்னணியில் பெரிய அதிகார அரசியலே இருக்கிறது. இந்த நிலையில் உதயநிதி ஸ்டாலின் தான் திமுகவின் எதிர்காலம் என்று உறுதியாகிவிட்டது. அப்படி இருக்கையில் நாளை உதயநிதிக்கு இது போன்ற சிக்கல் வரக்கூடாது என்பதில் ஸ்டாலின் தெளிவாக உள்ளார்.
Master plan.
அந்த வகையில் உதயநிதி ஸ்டாலினின் தலைமைக்கு எம்பி கனிமொழி ஒரு அச்சுறுத்தலாகவே இருக்கிறார் என்பது அனைத்து திமுகவினருக்கும் தெரிந்த ஒன்றுதான். கருணாநிதியின் வாரிசு, கட்சியில் உதயநிதியை விட சீனியர், படித்தவர், எழுத்தார்வம் மிக்கவர், கட்சியில் உள்ள மற்ற சீனியர்களை அரவணைக்கும் தன்மை கொண்டவர். ஆவேசமடையாமல் செய்தியாளர்களின் கேள்விகளை எதிர்கொள்பவர் என
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
Madam, stop stop stop, please please madam, madam please help me, madam madam please please.
இதுக்கும் என்ன
இல்ல, நான் காமன் கொஸ்டின்
இது ரொம்ப முக்கியமான
மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மேடம்.
இல்ல, இது இன்னைக்கு இதோட முடியுங்க.
அப்ப நம்ம கிளம்பி
என்ன பண்ண, எங்க போறீங்க? இருங்க, பஞ்சாயத்தை முடிச்சு இருங்கன்றல.
என்னப்பா? ஒண்ணு இல்லப்பா. வேட்டியை விடுறா, வேட்டியை விடுறா. வேட்டியை பிடிச்சா இருக்கிற, வேட்டியை இருங்க. பஞ்சாயத்தை பழக விடுறாங்களா எடுபட்ட வயலுங்க.
ஏற்கனவே இளைஞரணிக்கும் மகளிர் அணிக்கும் அவ்வப்போது புகைச்சல் ஏற்படுவதாக செய்திகள் வருவதுண்டு. கட்சியிலும் சில சீனியர்கள் கனிமொழியின் தீவிர ஆதரவாளர்கள்.
இவனை நம்ம பக்கம் இழுத்து பட்டுருமா?
ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, உங்க பக்கம் செஞ்சிடறேன். தம்பி வரமனாலு ஊன்னு சொல்லிட்டாப்ல.
அதனால் ஒருவேளை நாளை உதயநிதி ஸ்டாலின் மீது அதிருப்தி ஏற்பட்டால் திமுகவினர் கனிமொழியின் பின் அணிதிரள வாய்ப்பிருக்கிறது.
இவனுங்க எல்லாரும் உண்மையாவே ராஜனோட புள்ளைங்க. இத்தனை வருஷமா என் கூடவே சரியான டைமுக்கோசரம் காத்து நிற்கிறானுங்க.
இதை நிரூபிக்கும் வகையில் திமுகவின் 23 எம்பிகளில் 10 எம்பிகள் மட்டுமே உதயநிதி வாழ்க என கோஷம் போட்டுள்ளார்கள். மீதம் 13 பேர் உதயநிதியின் பெயரை உச்சரிக்கவே இல்லை.
தெருவுல கோலி விளையாடுற பண்ணி எல்லாம் ஆர்டர் போடுது. 4 பேரை வெட்டினாரா தூக்கி வந்து உட்கார வச்சிட்டானுங்க. அவ அவ வருஷ கணக்கில் உயிரை கொடுத்து வேலை செய்யறான்.
இது ஸ்டாலின் காதில் பெரும் இடியை இறக்கியுள்ளது. எப்போதும் இல்லாமல் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி என சொல்லி வரும் திமுகவினர் தற்போது புதிதாக கோபாலபுரத்து குடும்பத்தைச் சேராத பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவாவேலு வாழ்க என நாடாளுமன்றத்தில் கோஷமிட்ட 2 எம்பிக்களால் அறிவாலயம் அதிர்ந்துள்ளது.
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.